அனைவருக்கும் வணக்கம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு எதிர்கால வாழ்க்கையை தீர்மானிக்க போகும் அடுத்த 30 நாட்கள் பக்காவா பிளான் போட்டு தட்டி தூக்கும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் சிம்ம ராசிக்காரர்களுக்கு அடுத்த 30 நாட்கள் எப்படி அமைய போகிறது. மேலும் குறிப்பாக ராசியின் அதிபதியான சூரியனினுடைய உச்சம், சுக்கிரனின் உச்சம், சந்திரனின் உச்சம் என பல மாறுதல்கள் நடைபெறும் போது ராகு கேது பயிற்சி போன்ற கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாறுதல் மிக சிறப்பான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உறுதியாகவே இந்த ஏப்ரல் மாதத்தில் சிம்ம ராசிக்காரர்களுக்கு அள்ளி கொடுக்க போகிறது. ஏனென்றால் கிரகநிலைகளின் அமைப்பை பார்க்கும் போது கர்மத்தின் இறுதி தருவாயில் வலம் வருகிறாருங்க. முழு சுபகிரகமும் அதீத பலம் பொருந்திய குரு பகவான் அவர் இதற்கு மாதத்திற்கு பிறகு முழுமையாக லாபஸ்தானத்தில் அமரப்போகிறார். எனவே சிம்ம ராசிக்காரர்களுக்கு கர்மஸ்தானத்தின் இறுதி தருவாயில் வலம் வரக்கூடிய குருவின் அமைப்பால் நிறைந்த தனலாபத்தை இந்த தருணத்தில் நிச்சயமாக சந்திக்க முடியும். தொழில்துறையில் அசூர வளர்ச்சி பெறுவதற்கான அற்புதமான வாய்ப்பை குரு பகவான் கர்மஸ்தானத்தின் இறுதி தருவாயில் வலம் வரக்கூடிய இந்த வேளையில் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். அதோடு மட்டுமல்லாது சனி கண்டச்சனியாக வாக்கிய பஞ்சாகமத்தின்படி அமர்ந்திருக்கிறார். திருக்கணிதத்தின்படி அஷ்டம சனியின் ஆதிக்கம் துவங்கினாலும் கூட பெரிய அளவிலான சிரமம் நிச்சயமாக இந்த வேளையில் ஏற்படாது. அதோடு மட்டுமல்லாது மிக வலுவாக அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய ராகு சப்தமத்தில் நுழைகிறார். இந்த மாதத்தின் இறுதியில் தனஸ்தானத்தில் இருக்கக்கூடிய கேதுவும் ஜென்மத்திற்குள் நுழைகிறாருங்க. ராகு கேதுவினுடைய மாறுதல் சற்று சிறப்பான மாற்றத்தை உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. அது மட்டுமல்லாது லாபஸ்தானத்தில் வலம் வரக்கூடிய செவ்வாய் இந்த வேளையில் லாபஸ்தானத்தில் இருந்து விரயஸ்தானத்திற்குள் நுழைகிறார். பலம் பொருந்திய அமைப்பில் வலம் வரப்போகிறாருங்க செவ்வாய். இது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அஷ்டமஸ்தானத்தில் நிலை கொண்டிருக்கக்கூடிய ராசியின் அதிபதியான சூரியன் ஏப்ரல் 14ஆம் தேதி முதல் உச்சம் பெற்று வலம் வரப்போகிறார். ராசியின் அதிபதியான சூரியனின் உச்சம் மிக பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு சிறந்த அமைப்பாக நிச்சயம் பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் பாக்கியஸ்தானமாகிய 9ஆம் இடத்தில் அவர் உச்சம் பெறுவதால் பல வகையில நன்மை நிறைவாக கிடைப்பதற்கான முதன்மையான யோகம் சிம்மராசிக்காரர்களுக்கு உண்டு. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் உச்சம் பெற்ற நிலையில் வக்ரகதியில் வலம் வந்த சுக்கிரனும் வக்ர நிவர்த்தி பெற்று பலம் பெறுகிறாருங்க. வக்ர நிவர்த்தி பெற்று சுக்கிரன் பலம் பெறுவது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அதே போன்று நீச்ச நிவர்த்தி பெற்று அஷ்டமஸ்தானத்தை விட்டு விலகி பாக்கியஸ்தானத்தில் வித்யாகாரகரான புதன் ராசியின் அதிபதியுடன் இணைந்து இந்த மாதத்தின் இறுதியில் வலம் வரப் போகிறார்.
சந்திரனை பொறுத்த வரைக்கும் 12 இடங்களில் வலம் வந்தாலும் நல்ல முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் வலம் வருகிறார். எனவே எதிர்பார்ப்பதை காட்டிலும் சிம்ம ராசிக்காரர்களுக்கு பல்வேறு வகையான காரிய வெற்றிகளும் முன்னேற்றத்திற்கான நல்ல சந்தர்ப்பமும் உறுதியாகவே எவ்விதமான சிரமமுமின்றி உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறது. இப்படி நவகிரக நிலைகளின் அமைப்பும் இருக்க சிம்ம ராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே இந்த தருணத்தில் குடும்பம் சார்ந்த பணிகளை பொறுத்த வரைக்கும் பெருவாரியான கிரகநிலைகளின் அமைப்பு மிகவும் சாதகமாகவும் நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருப்பதால் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் குடும்பத்தில் ஒற்றுமையும் மகிழ்ச்சியும் நிறைவாக கிடைக்கும். பல்வேறு வகையான காரிய தடைகள் முற்றிலுமாக விலகி பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் எளிதில் கைகூடுவதற்கான முதன்மையான யோகம் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. பல்வேறு வகையான வீண் விரய செலவுகள் கட்டுக்குள் வரும். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் வீண் விரய செலவுகள் போன்றவற்றை கட்டுப்படுத்துவதோடு மட்டுமல்லாது சுப விரயத்தை அதிகரிப்பதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் லாபத்தை உயர்த்தி கொள்வதும் குடும்ப வருமானத்தை உயர்த்துவதற்குமான நல்ல சந்தர்ப்பம் நிறைவாக கிடைக்கிறது. கணவன் மனைவிக்கிடையே ஏற்பட்டு வந்த கருத்து மோதல்கள் நீங்கி பரஸ்பர அன்பும் ஒற்றுமையும் இந்த தருணத்தில் நிறைவாக கிடைக்கும். இந்த தருணத்தில் பல்வேறு வகையான வீண் வாக்குவாதங்கள், சிரமங்கள் போன்றவை நிச்சயமாக விலகுவதோடு திட்டமிட்டு பல்வேறு வகையான பணிகளை திறன்பட மேற்கொள்வதால் இந்த தருணத்தில் மிக பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் எவ்விதமான காரிய தடையுமின்றி சிரமமுமின்றி எளிதில் கைகூடுவதற்கான முதன்மையான யோகம் கிடைக்கிறது. தற்காலிகமாக குடும்பத்தை விட்டு பிரிந்து சென்றவர்களுக்கு மீண்டும் குடும்பத்துடன் இணைந்து மகிழ்ச்சியுடன் தங்களது பணிகளை துவங்குவதற்கான யோகம் நிறைவாக கிடைக்கப் போகிறது. வருமானம் திருப்திகரமாக அமையக்கூடிய வகையில் பல்வேறு வகையான முயற்சிகள் மிக சிறப்பாக வெற்றிகரமாக அமைவதற்கான அற்புதமான யோக வாய்ப்புகளை நிச்சயமாக உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. உத்தியோகம் தொழில் ரீதியான பணிகளை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய அளவிலான காரிய தடைகள், நியாயமற்ற போட்டிகள் இந்த தருணத்தில் நிச்சயமாக விலகும். உத்தியோகத்தில் உங்களுடைய சிறு முயற்சி கூட மிக பெரிய அளவிலான நிரந்தர வேலை வாய்ப்பு உள்ளிட்ட பல நல்ல மாறுதலை விரைவாக அள்ளி கொடுக்கும். எனவே இந்த தருணத்தில் உத்தியோகம் சார்ந்த பணிகளில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக சிறப்பான வளர்ச்சி உறுதியாகவே உங்களை தேடி வரும். அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் பல்வேறு வகையான காரிய தடைகளை விலக்கி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய தொழில் ரீதியான முன்னேற்றம், உத்தியோக ரீதியான முன்னேற்றம் கிடைக்கும். சிறு முயற்சியிலே நல்ல தொழில் ரீதியான வாய்ப்பும் உத்தியோக ரீதியான முன்னேற்றத்தை பெறக்கூடிய சந்தர்ப்பமும் உறுதியாக எவ்விதமான தடையும் இன்றி உங்களை தேடி வருவதற்கான யோகம் உண்டு. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் தொழில்துறை வியாபாரத்துறையில் இருக்கக்கூடிய கடுமையான போட்டிகள் நிச்சயமாக கட்டுக்குள் வரும். உங்களது கடின உழைப்பிற்கேற்ற நல்ல விளைச்சலும் மகசூலும் கிடைக்கிறது என்று சொல்லக்கூடிய வகையில் தொழில்துறை வியாபாரத்துறையில் லாபத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய யோகம் நிச்சயமாக உண்டு. விவசாயத்துறையில் எப்படி மகசூல் அதிகமாகிறதோ அதே போன்று இந்த தருணத்தில் தொழில்துறையில் தங்களுடைய லாபத்தை உயர்த்தி கொள்வதற்கான அற்புதமான யோகம் நிறைவாக கிடைக்க போகிறது. இந்த தருணத்தில் சிறு முயற்சி கூட மிக பெரிய அளவிலான முன்னேற்ற வாய்ப்பை உறுதியாக ஏற்படுத்தி கொடுக்கும். எனவே பொருளாதார நிலை சீரடைவதற்கான அற்புதமான யோகம் உண்டு. கலைத்துறை சார்ந்த பணிகளில் அனுகூலமான ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. பல்வேறு வகையான நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி எளிதில் வரும். ராசியின் அதிபதியான சூரியன் அஷ்டமத்தை விட்டு விலகி உச்சம் பெறுவதால் பல்வேறு வகையான புதிய வாய்ப்புகள் இந்த தருணத்தில் காரிய தடையின்றி உங்களை தேடி வருவதால் உற்சாகம் அதிகரிக்கும். அதோடு மட்டுமல்லாது அரசியல் சார்ந்த பணிகளில் மிக முக்கியமான முடிவுகளை எடுப்பதோடு அற்புதமான நகர்வுகளையும் மிக பெரிய அளவிலான சந்தர்ப்பங்களையும் இந்த தருணத்தில் உருவாக்குவதற்கான அற்புதமான யோக வாய்ப்புகள் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் அதிரடியான மாற்றத்தையும் வளர்ச்சிக்கான நல்ல சந்தர்ப்பத்தையும் நிச்சயமாக சந்திக்க முடியும். இந்த தருணத்தில் உயர்மட்ட தலைவர்களின் ஆதரவு கிடைப்பதோடு கட்சியிலும் மிகப்பெரிய அளவில் செல்வாக்கு உயரக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. மாணவர்களின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் உண்டு. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் விவசாயம் சார்ந்த பணிகளில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் கால்நடை வளர்ப்பு போன்றவற்றிலும் நல்ல வளர்ச்சி உண்டு. விவசாயத்தில் முன்னேற்றத்தை பெறுவதற்கான யோகம் இந்த தருணத்தில் உண்டு. புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சியில் சிம்ம ராசிக்காரர்களுக்கு வெற்றி கிடைக்கும். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக சிம்ம ராசிக்காரர்கள் இந்த வேளையில் வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள முருகப்பெருமான் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடை தாமதம் அத்தனையும் தகர்த்தெறியப்பட்டு தங்களுடைய வாழ்வில் மகிழ்ச்சியும் இனிமையும் நிறைவாக கிடைப்பதோடு மட்டுமல்லாது எதிர்கால நலனை சிறப்பாக மாற்றிக்கொள்ளக்கூடிய வகையில் தட்டி தூக்கும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் பல்வேறு வகையான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே சிம்மராசிக்காரர்களுக்கு சிறப்பாக கைகூட போகிறது.